அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கடகராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துல கிரகநிலைகள் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போறாங்க, என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறாங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் மகர ராசியில சஞ்சாரம் செய்யறார். மாத முற்பாதியில 13ஆம் தேதியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி ராகுவோட இணைவார். செவ்வாய் மாத முற்பாதியில உச்சபலம் பெற்ற நிலையில மகர ராசியிலையும் 24ஆம் தேதியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி ராகுவோட இணைவார். புதன் மாத முற்பாதியில மகர ராசியிலையும் 3ஆம் தேதி முதல் கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி ராகுவோட இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்வார். குரு பகவான் மிதுன ராசியிலையும் சுக்கிரன் மாத முற்பாதியில மகர ராசியிலையும் 8ஆம் தேதியிலிருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சியாகி ராகுவோட இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்வார். சனி பகவான் மீன ராசியிலையும் ராகு பகவான் கும்ப ராசியிலையும் கேது பகவான் சிம்ம ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 1 2 3 4ஆம் பாதம், ஆயில்யம் 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல சனியுடைய பார்வை 6ஆம் இடத்துக்கு கிடைக்குது. இதனால உத்தியோகத்துல கொஞ்சம் ப்ரெஷரான அமைப்பு இருக்க மாதிரி இருக்கும். பரபரப்பா போற மாதிரி இருக்கும். சுத்தமா டைமே இருக்க மாட்டேங்குது. பணிச்சுமை ரொம்ப அதிகமா இருக்க மாதிரி இருக்கு. இந்த நிலை கடகராசி அன்பர்களுக்கு வேலை சார்ந்த விஷயத்துல இருக்கும். ஹார்ட் ஒர்க் ஜாஸ்தியா பண்ற மாதிரி இருக்கும். நீங்க வேலை செய்யற இடத்துல சக ஊழியர்களால பாராட்டுகளையும் நிச்சயமா பெறுவீங்க. இதே 6ஆம் இடத்துக்கு குரு பார்வையும் பதிகிறது நல்ல அமைப்பு தான். 7ஆம் இடத்துல மாத கிரகங்கள் எல்லாம் ஒன்னா இருக்காங்க. உத்தியோக ரீதியா பதவி உயர்வு கிடைக்கும். நிறைய பேருக்கு பதவி உயர்வு காத்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல சாதகமான சூழல்ங்கிறது இருக்கும். முதல் 15 நாட்களுக்கு கடகராசி அன்பர்களுக்கு நிறைய விஷயங்கள் சாதகமா இருக்கும், நல்லா இருக்கும். 15ஆம் தேதிக்கு பிறகு நிறைய கிரகங்கள் 8ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி ராகுவோட இணையும் காரணத்தினால 8ஆம் தேதிக்கு பிறகு எல்லா விஷயங்களையும் சற்று சுணக்கமான நிலைங்கிறது இருக்கும். ஆனா மாத முற்பாதியில உத்தியோகம், தொழில் சார்ந்த விஷயம் எல்லாத்துலயுமே நல்ல வளர்ச்சி முன்னேற்றம்ங்கிறது இருக்கும். நிறைய பேருக்கு இந்த மாதத்துல கூட்டு தொழில் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்றதுக்கான ஐடியாஸ் எல்லாம் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். ஆல்ரெடி பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு மாதத்தினுடைய முதல் பாதி உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். மாதத்தினுடைய இரண்டாம் பாதி 15ஆம் தேதிக்கு பிறகு கொஞ்சம் கவனமா இருக்கணும். தொழில் கூட்டாளிகளோட உங்க பார்ட்னரோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் மாத பிற்பாதியில உண்டாகலாம். வார்த்தைகள்ல கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. ஓன் பிசினஸ் பண்றவங்களை பொறுத்த வரைக்கும் ஏற்றம்ங்கிறது நிச்சயமா இருக்கும். ஆனா இரண்டாம் பாதியில கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். 15ஆம் தேதிக்கு பிறகு தொழில் ரீதியா ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா மாத பிற்பாதியில நிறைய கிரகங்கள் 8ஆம் இடத்துல போய் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலே தொழில்ல தடை, தொழில்ல நஷ்டம், தொழில் சார்ந்த வகையில மன உளைச்சல் உண்டாகக்கூடிய அமைப்பு இதை ஏற்படுத்தும். தொழிலை நடத்த முடியாத அளவுக்கு ஏதாவது தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. 15ஆம் தேதிக்கு பிறகு தொழில் சார்ந்த வகையிலையும் சகல விஷயங்கள்லையும் எல்லா விஷயங்கள்லையுமே கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். ஆனா முதல் பாதியில தொழில் ரீதியா வளர்ச்சி, முன்னேற்றம், லாபம், மிகப்பெரிய அளவுக்கு வருமான பெருக்கம் எல்லாம் இருக்கும். அடுத்து பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் மாதத்தினுடைய முதல் பாதி ரொம்ப நல்லா இருக்கும். நண்பர்களால அனுகூலம் இருக்கும். உங்க வாழ்க்கை துணையால ஆதாயம் இருக்கும். வெளியில கொடுத்த பணம் 15 தேதிக்குள்ள உங்க கைக்கு வந்து சேரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. பணவரவு கணிசமா இருக்கும். உங்க தேவைகள், எண்ணங்கள் எல்லாம் பூர்த்தியாகும். நீங்க நினைச்ச விஷயங்களை செயல்படுத்துறதுக்கான சூழலை கொடுக்கும். 15ஆம் தேதிக்கு பிறகு இரண்டுக்குரிய கிரகமான சூரியன் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருக்கிறதுனால குடும்ப தேவைகள் அதிகமாகும். குடும்பத்துக்காக அதிகமா செலவு பண்ற மாதிரி இருக்கும். குடும்பத்துக்காக விரய செலவுகள், மருத்துவ செலவுகள் அதிகமாகும். 15ஆம் தேதிக்கு பிறகு கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். யாருக்கும் பண உதவி அவ்வளவு சீக்கிரம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி பூர்வீக சொத்து, பணம் கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்களால ஏதாவது தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மாத முற்பாதி உங்களுக்கு சுபத்துவமான நிலையில தான் இருக்கும். மாத பிற்பாதியில குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். மாத பிற்பாதியில நீங்க சொல்றத குடும்ப உறுப்பினர்கள் கேட்க மாட்டாங்க, அவங்க சொல்றத நீங்க கேட்க மாட்டீங்க. ஒரு மன உளைச்சலான சூழலை குடும்பம் சார்ந்த வகையில கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் குடும்ப உறுப்பினர்கள் கிட்டையும் மாத பிற்பாதியில விட்டு கொடுத்து போகணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. கோபம், ஆக்ரோஷத்தை குறைச்சிக்கோங்க. திருமண முயற்சியை பொறுத்த வரைக்கும் முதல் 17 நாட்களுக்கு சாதகமான சூழல்ங்கிறது இருக்கும். சுப செய்தி தேடி வரும். ஏன்னா 7ஆம் இடத்துல செவ்வாய் உச்சமாயிடுவார். 5, 10க்குரிய கிரகம் 7ஆம் இடத்துல உச்சம். அதனால திருமண முயற்சிகள்ல முதல் 17 நாட்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டுங்கிறது கிடைக்கும். அதனால மாதத்தினுடைய முற்பாதியில திருமண முயற்சிகள் நிச்சயமா எடுக்கலாம். காதல் உறவை திருமண உறவா மாத்துறதுக்கும் இது சாதகமான காலகட்டம். நீங்க காதலிக்கிறீங்கன்னா அதை உங்க வீட்டுல எடுத்து சொல்லி திருமணத்துக்கு ஓகே சொல்ல வைக்கக்கூடிய காலகட்டம் இது. இருந்தாலுமே 2ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால குடும்ப உறுப்பினர்களுடைய சப்போர்ட் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. சின்ன சின்ன தொந்தரவுகளுக்கு பிறகு, இழுபறிக்கு பிறகு வெற்றி செய்தி உங்களுக்கு கிடைக்கும். 17ஆம் தேதிக்கு பிறகு காதல், காதல் வாழ்க்கை, பூர்வீக சொத்து, குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம், குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயம், குழந்தைகளுக்கு சுபகாரியம் செய்யறது சார்ந்த விஷயம், இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். முதல் 17 நாட்களுக்கு குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். குழந்தைகள் உங்க சொல்படி நடந்துப்பாங்க.
குழந்தைகளுடனான உறவு நிலை சிறப்பா இருக்கும். குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களும் சிறப்பா இருக்கும். மாத பிற்பாதியில குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் அவசியம் தேவை. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மாதத்தினுடைய முதல் பாதி ரொம்ப நல்லா இருக்கும். வாழ்க்கை துணையால அனுகூலம் இருக்கும். வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த தொந்தரவுகள் விலகும். வாழ்க்கை துணை உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. இருந்தாலும் வாழ்க்கை துணைக்கு கோப உணர்வு சற்று கூடுதலா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் உணர்ச்சி வசப்படுவாங்க. அதனால அவங்களுடைய உறவு நிலையில பேச்சுல கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கணும். அவங்க கொஞ்சம் கோபப்பட்டு பேசினா கூட நீங்க கொஞ்சம் அனுசரித்து செல்ல முயற்சி பண்ணுங்க. வாழ்க்கை துணையுடைய எண்ணங்களையும் தேவைகளையும் நீங்க பூர்த்தி செய்வீங்க. குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு மாதத்தினுடைய முற்பாதி 22 நாட்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கான சுப செய்தி எளிதாக கிடைக்கும். அதன் பிறகு சற்று தாமதமான நிலைங்கிறது இருக்கும். இழுபறி நிலைங்கிறது குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கொடுக்கும். மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் முதல் 8 நாட்களுக்கு சுக்கிரன் சாதகமா இருக்கார், 4ஆம் இடத்து அதிபதி. அதனால இந்த முதல் 8 நாட்கள் வரைக்கும் மாணவ மாணவிகளுக்கு கல்வி சார்ந்த வகையில அனுகூலமான சூழல் உண்டாகும். கல்விக்கு ஏற்றம் தரக்கூடிய காலகட்டமா இருக்கும். முதல் 8 நாட்கள் சிறப்பா இருக்கும். ஆனா 8ஆம் தேதிக்கு பிறகு கல்வியில ஒரு மாதிரி குழப்ப நிலை வரும். மாணவர்களுக்கு கல்வியில இன்ட்ரெஸ்ட் குறையும். மாணவர்களுக்கு கவனச்சிதறல் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல ஒரு மாதிரி பய உணர்வை கொடுக்கும். அதனால இந்த மாதத்துல சிந்தனை தெளிவு அவசியம் தேவை. மறதி அதிகமா இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். முடிஞ்ச வரைக்கும் படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மெடிடேஷன் பண்ணிட்டு படிக்க ஆரம்பிங்க. விநாயகர் வழிபாடு பண்ணிட்டு அன்றைய தினத்தை ஆரம்பிக்கிறது உங்களுக்கு சிறப்பு. குறிப்பா படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வீட்டு பக்கத்துல ஏதாவது விநாயகர் கோவில் இருக்குன்னா விநாயகரை வழிபட்டுட்டு அதுக்கப்புறமா படிக்க ஆரம்பிங்க. எக்ஸாமுக்கு படிக்க போறீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் அங்கேயே உட்காந்து விநாயகர்கிட்டயே உட்காந்து கோவில்ல உட்காந்து படிங்க. கல்வி சார்ந்த வகையில நல்ல முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல சின்ன சின்ன வாக்குவாதங்கள், மனஸ்தாபங்கள் 12ஆம் தேதிக்கு பிறகு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட குடும்ப உறுப்பினர்கள் ஏதாவது ட்ரபிள் கொடுப்பாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட விட்டு கொடுத்து செல்ல பாருங்க. 12ஆம் தேதிக்கு பிறகு மனக்கவலை வந்தா முடிஞ்ச வரைக்கும் விநாயகர் பெருமான் வழிபாடு பண்ணுங்க. மனக்கவலை தீரும். பெண்களுக்கு இந்த மாதத்துல மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உண்டாகலாம். கருப்பை சார்ந்த தொந்தரவுகள் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். அதிலெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. சூரிய பெயர்ச்சி ஆகிற வரைக்கும் முதல் 12 நாட்களுக்கு உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கும். 12ஆம் தேதிக்கு பிறகு குடும்பம் சார்ந்த விஷயம், குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட கொஞ்சம் சகிப்புத்தன்மை, இதெல்லாம் பெண்களுக்கு ரொம்ப தேவை. இல்லத்தரசிகள் அதிகமா யோசிக்கிறதை விட்டு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்க முயற்சி பண்ணுங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமா கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் கடகராசி அன்பர்களுக்கு என்னன்னா உடல் ஆரோக்கியம்தான். ஆரோக்கிய ரீதியா சின்ன சின்ன தொந்தரவுகள் அதிகரிக்கலாம். தேவையில்லாத அலைச்சல்களை அதிகப்படுத்தும் இந்த மாதம். அதனால ஹெல்த் ரொம்ப ஈஸியாக டயர்ட் ஆகிடும். அதே மாதிரி உணவு சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறைய கிரகங்கள் இந்த மாதத்துல உங்களுக்கு ஃபுட் பாய்சன் சார்ந்த தொந்தரவுகளை ஏற்படுத்துறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. வெளியிடங்கள்ல சாப்பிட்றத முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்க பாருங்க. உணவு சார்ந்த விஷயம், உணவு பழக்க வழக்கம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இரவு நேரங்கள்ல சாப்பிட்றத தவிர்த்துக்க முயற்சி பண்ணுங்க. ஆரோக்கியமான உணவுப் பொருட்கள் உண்ண முயற்சி பண்ணுங்க. டைமிங்க்கு சாப்பிடுங்க, டைமிங்க்கு தூங்குங்க. அடிக்கடி ஒரு சிலருக்கு வீட்டில் பாம்பு வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு பார்க்குற இடத்துலலாம் அடிக்கடி பாம்பு தென்படும். ஒரு சிலருக்கு அடிக்கடி சாப்பாட்டில் பல்லி விழலாம், இல்லை தண்ணியில் நீங்கள் குடிக்கிற தண்ணியில் பல்லி விழலாம். உணவே விஷயமா மாறத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. விஷ ஜந்துக்கள் அடிக்கடி கண்ணில் படும். அதனால இந்த மாதத்துல வீட்டை நல்லா சுத்தமாக வச்சுக்கோங்க. தேவையில்லாத சிந்தனை, தேவையில்லாத மனக்கவலை உங்களை அதிகமாக இறுக்கமாக பிடிக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். 12ஆம் தேதிக்கு பிறகு அதிகமாக யோசிக்கிறத தவிர்த்துக்க பாருங்க. காலையில் எழுந்ததும் 10 நிமிஷம், நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் மெடிடேஷன் அவசியம் பண்ணுங்க. அந்த நாளை துவங்கும் போதே இறை வழிபாட்டோட துவங்குங்க. காலையில் எழுந்ததும் குளிச்சுட்டு பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்க நாளை துவங்குங்க. முடிஞ்சவங்க குலதெய்வ வழிபாடு அவசியம் பண்ணுங்க. ஒரு சிலருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உடல் உஷ்ணம் சார்ந்த தொந்தரவுகள் ஒரு சிலருக்கு இந்த மாதத்துல ஏற்படலாம். செரிமான கோளாறு, கழிவு நீக்க உறுப்புகள் சார்ந்த தொந்தரவு ஒரு சிலருக்கு ஏற்படலாம். இம்யூனிட்டி குறையறதுனால அடிக்கடி காய்ச்சல் வர்றது, அடிக்கடி சளி பிடிக்கிறது, இந்த மாதிரியான தொந்தரவுகள் ஒரு சிலருக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு கண் பல் சார்ந்த உபாதைகள் ஏற்படலாம். அதே மாதிரி ஹெவியான ஆயுதங்கள் பயன்படுத்துறீங்கன்னா அந்த நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த பிப்ரவரி மாதத்துல 17, 18, 19 இந்த 3 தினங்கள் உங்களுக்கு சந்திராஷ்டமம் வரும். அதனால இந்த சந்திராஷ்டம தினங்கள்ல 17, 18, 19 இந்த தினங்கள்ல முக்கிய முடிவுகள், முக்கிய மாற்றங்கள், புதிய முயற்சிகளை தவிர்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி தேவையில்லாத மனசஞ்சலங்களுக்கு இடம் தராம உங்க மைண்டை ரிலாக்ஸா வச்சுக்க மெடிடேஷன் அவசியம் பண்ணுங்க. வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. மற்றபடி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எதிலும் நிதானத்தை கடைபிடிச்சா வளர்ச்சி முன்னேற்றம் சிறப்பா இருக்கக்கூடிய அற்புதமான மாதமாக தான் இருக்கும். மாத முற்பாதி ரொம்ப சூப்பராகவே போகும் உங்களுக்கு.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும்.
அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.